அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome back to my channel Allahvin adiyan. இன்னைக்கு நம்ம சேனல்ல மலக்குகள் போட்டியிடக்கூடிய ஒரு சிறந்த திக்ர் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தவங்க இந்த திக்கரை ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொல்றாங்களோ 12 மலக்குமார்கள் இந்த திக்கரோட நன்மையை அல்லாஹ் கிட்ட கொண்டு செல்றதுக்காக போட்டியிடுறாங்களாம். சுபஹானல்லாஹ். ஸோ இந்த ஒரு திக்கர் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஷெரீஃப்ல இடம் பெற்றிருக்கு. இந்த ஒரு திக்கருக்கு அதிகமான நன்மையும் இருக்குது. அது என்ன திக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தைபன் முபாரக்கன் ஃபீ. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தைபன் முபாரக்கன் ஃபீ.
இந்த ஒரு திக்கரோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூய்மையும் அதிக வளமும் வாய்ந்த எல்லா புகழும் அல்லாவிற்கே உரியது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நம்மளும் கண்டிப்பாக சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.